Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா Hyundai i10 அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். மாடல் பார்த்தீங்கன்னா 2010 மாடல். ரிஜிஸ்டர் பார்த்தீங்கன்னா 2011இல் தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா 1.2 மெக்னா அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும். இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 73,500 கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 13/5/2026 வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. இந்த காருக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா 1/2/2026 வரைக்கும் எஃப்சி இருக்குது. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 2,70,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்லான்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, reverse camera இருக்குது, டச்சு ஸ்க்ரீன் வந்துடும், ரிமோட் லாக் வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. டயர் பான் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 80% நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க. கார் பார்க்க வேண்டிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். TN 56 B 3906 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர். இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 2,70,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க.